அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் குணசேகரன் பதக்கம், தமிழ் மன்றத்தின் முன்னாள் தலைவர். சென்னையில் உள்ள ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம் விரிவாக்கம் செய்யப்படவுள்ளது. அதன் முதற்கட்டமாக 24 கோடி ரூபாய் மதிப்பளவில் தமிழ் அறிவு வளாகம் அமைக்கப்படவுள்ளது. அதற்காக 14,000 சதுரடிக்கு மேல் நிலத்தை தமிழக அரசு நூலகத்திற்கு வழங்குகிறது. மேலும் உலகத் தமிழ் மக்கள் அளிக்கும் கொடைக்கு நிகராக சுமார் 9 கோடிக்கும் மேல் நிதி உதவி அளிப்பதாகவும் தமிழக அரசு முடிவு செய்திருக்கிறது. கடந்த 2017ஆம் ஆண்டு ஹார்வர்டு பல்கலைக்கழக தமிழ் இருக்கைக்காக மன்றம் நிதி திரட்டியது போல் இன்று அமெரிக்காவில் உள்ள 5 தொண்டு நிறுவனங்கள் ஹார்வர்டு தமிழ் இருக்கையின் தலைமையில் அறிவு வளாக கட்டடத்திற்காக நிதி திரட்ட முன் வந்துள்ளது. தமிழ் அறிவு வளாகத்தின் மூலம் எண்ணற்ற ஆராய்ச்சி முயற்சிகள் நடைபெறும். குறிப்பாக சிந்து சமவெளி நாகரிகத்திற்கும் தமிழ் கலாச்சாரத்திற்கும் உள்ள பண்பாட்டு தொடர்பை குறித்து ஆராயவும், நூலகத்தில் உள்ள சுமார் 5 லட்சத்திற்கு மேலாக உள்ள புத்தகங்களை மின்னுருவாக்கம் செய்யவும், பல பன்னாட்டு மாணவர்கள் ஆராய்ச்சி பணிகளை செய்ய இந்த அறிவு வளாகம் பயன்படும். உதாரணமாக மின்னுருவாக்கம் அனைத்து தமிழ் நூல்களும் காலத்தால் அழிக்க முடியாத நிரந்தர அறிவு கருவூலமாக இருக்கும். நாம் மறைந்தாலும் காலம் உள்ள வரையில் நமது பிற்கால சந்ததியினரும் இன்னும் பல நாட்டவரும் தமிழின் கலாச்சாரத்தையும் பண்பாட்டினையும் அறியும் வகையில் பயனுள்ளதாக அமையும். அன்று யாழில் நடந்தது போல் எந்த ஆதிக்க சக்தியும் தமிழ் கலாச்சாரத்தை அழிக்க இயலாவண்ணம் இருக்க இந்த அறிவு வளாக கட்டடத்திற்கு நிதி உதவி செய்ய நமக்கு கிடைத்த ஓர் அரிய வாய்ப்பு. நாம் இன்று செய்யும் ஓர் சிறிய அன்பளிப்பு நாம் நம் தமிழ் அன்னைக்கு கொடுக்கும் காணிக்கையும் கடமையும் கூட. இத்தகைய அரிய வாய்ப்பினை நமக்கு அளித்த 2024ஆம் ஆண்டு தமிழ் மன்ற செயற்குழுவிற்கும் சாக்ரமெண்டோ தமிழ் மன்றத்திற்கும் எனது பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.